ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்னைக்கு நம்ம அருள்மிகு shree நெல்லையப்பர் சமேத அருள்மிகு shree காந்திமதி அம்மன் திருக்கோவிலில் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்திருக்கிற இந்த திருக்கோயிலை இன்னைக்கு தரிசனம் செய்துட்டு இருக்கோம். மிகவும் அற்புதமான ஒரு திருக்கோவில். 1300 ஆண்டுகள் மிக பழமையான ஒரு திருக்கோவில். 7ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட ஒரு திருக்கோவில் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயர் உண்டு. திருஞான சம்பந்தர் 7ஆம் திருமுறையில இந்த நெல்லையப்பர் கோவில் பற்றி சிறப்பாக பாடியுள்ளார். அதையே நம்ம திருநெல்வேலி பதிகம் அப்படின்ற ஒரு சிறப்பு வரலாறு பக்தி நூலிலும் நம்ம அதை பார்க்க முடியும். 3ஆம் நூற்றாண்டு, 7ஆம் நூற்றாண்டு, 12ஆம் திருமுறை, அதாவது 3ஆம் திருமுறை, 7ஆம் திருமுறை மற்றும் 12ஆம் திருமுறைகளில் நம்மளுடைய நெல்லையப்பர் கோவிலும் திருநெல்வேலி பற்றிய குறிப்புகளும் நிறைய இருப்பது கண்கூடான ஒரு விஷயம். இந்த இடத்திற்கு எப்படி சுயம்பு லிங்கமாக இறைவன் காட்சி தந்து அருளினார் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய வரலாறு. கோனார் அப்படின்றவர் ஒரு இடத்துல பால் கொண்டு போயிட்டு இருக்காரு. அப்படி போகும்பொழுது ஒரு கல் மாதிரி ஒரு தடுக்கி அந்த பால் எல்லாம் கீழே அந்த இடத்துல சிந்திக்கிறது. தொடர்ச்சியா அதே மாதிரி நடக்கவே அரசனை கூப்பிட்டு வந்து அந்த இடத்த பார்க்குறாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு சுயம்பு லிங்கம் இடது பக்கமாக ரத்தம் கீறி அந்த காயத்தோட காணப்படுகிறது. அந்த லிங்கத்தை தான் இன்றைக்கு நம்ம அருள்மிகு நெல்லையப்பராக சுயம்பு லிங்கமாக நம்ம தரிசனம் செய்துட்டு இருக்கோம். இதே மாதிரி வேத பட்டர் அப்படின்றவரும் இறைவனுக்காக இறைவன் மேலுள்ள காதலால நெல் மணிகளை எல்லாம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அரிசி குத்தி அதை நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. நெல்மணிகள்லாம் சுற்றி காய வைக்கும் பொழுது மழை வருது. அப்போ அந்த மழை வரும்பொழுது அந்த நெல் மணிகள் மட்டும் நனையாம இருக்கு. அந்த அரிசிலாம் அப்படியே நெல் அப்படியே அப்படியே எப்படி வச்சுட்டு போனாரோ அதே மாதிரியே இருக்கு. அப்பொழுது இறைவன் அந்த நெல்லுக்கு ஒரு வேலி அமைத்து காப்பாற்றியதுனால இறைவனுக்கு நெல் வேலி அப்படின்ற ஒரு சிறப்பு பெயர் இந்த மாவட்டத்துக்கு உண்டு. திரு என்னும் அடைமொழி சேர்த்து திருநெல்வேலி அப்படின்ற ஒரு சிறப்பு பெயர் இந்த மாவட்டத்துக்கு உருவாக காரணமாயிற்று. அருள்மிகு நெல்லையப்பரும் காந்திமதி அம்மையாரும் நம்மளுடைய திருக்கோயிலை அருள்பாலித்து கொண்டு வருகிறார்கள். மிக பழமையான ஒரு திருக்கோவில் சொல்றதுனால 4 தலைமுறைகளாக தொடர்ந்து இந்த திருக்கோயிலுடைய திருப்பணிகள் மற்றும் சேவைகள் தொடர்ந்து மக்களுக்கு எல்லாருமே செய்து கொண்டு வருகிறார்கள். இதை இந்து சமய அறநிலையத்துறை அவர்களால் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. நீங்களும் நிச்சயமாக கோயிலுக்கு வாங்க. நிறைய வேண்டுதல்கள் நிறைவேறக்கூடிய மிகச்சிறந்த இடமாக நம்முடைய திருத்தலம் விளங்குகிறது. நம்ம யூடியூப் சேனல் UTO ஒரு ஸ்பேஸ் விட்டு டிவின்னு போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர்ஸ் பண்ணுங்க. லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து இப்போ நம்ம திருநெல்வேலி மாவட்டம் அருள்மிகு shree நெல்லையப்பர் சமேத அருள் தரும் shree காந்திமதி அம்மன் தாயார் திருக்கோயிலிருந்து. ஓம் சக்தி, ஓம் நம சிவாய.